ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 1 சனிக்கிழமை. நம் காணொளி நடத்த இருக்கும் கருத்தரங்கம் பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கம் திருநெல்வேலி சார்பாக ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவரின் பேரன்பாலும் பேராதரவாலும் நம்முடைய தினசரி ரமண தியானம் காணொளி மிக குறுகிய காலத்தில் மிக அதிகமான சந்தாதாரர்களையும் பார்வையாளர்களையும் பெற்றுள்ளது மிக்க மகிழ்ச்சி அளிப்பதோடு எங்களுக்கு புது உத்வேகத்தையும் அளித்து மேலும் உற்சாகத்துடன் ரமண சேவையில் ஈடுபட ஊக்குவிக்கிறது. பகவான் ரமண மகரிஷியின் 146வது அவதார தினம் டிசம்பர் 30 2025 அன்று வருகிறது. அதை ஒட்டி ரமண பக்தர்களை சந்தித்து கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ளும் வண்ணம் மதம் கடந்த மகான் பகவான் ரமண மகரிஷி என்ற தலைப்பில் ஒரு சமரச சன்மார்க்க பக்திஞான ஆன்மீக கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பகவான் ரமணர் அருப்புக்கோட்டைக்கு அருகில் மதுரையிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சுழி என்ற திருத்தலத்தில் அவதரித்தார். தன் 16ஆம் வயதில் மதுரை மாநகரில் தங்கியிருந்தபோது திடீரென்று மரண பயம் ஏற்பட்டு அதை சுய பரிசோதனை செய்து நான் என்னும் உணர்வு அழியாத ஆத்ம உணர்வு என்பதை கண்டறிந்தார். பிறகு 1896ஆம் ஆண்டு அப்பன் அருணாச்சலேஸ்வரரை காண திருவண்ணாமலை சென்று சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக அதை விட்டு அகலாமல் ஞான தவம் இயற்றி தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கும் ஞான உபதேசம் செய்து அருளினார்கள். இன்றளவும் திருவண்ணாமலை ரமணாசிரமம் தொய்வில்லாமல் அந்த திருப்பணியை தொடர்ந்து செய்து வருகிறது. மலைகளின் அரசியான ஊட்டியில் அவதரித்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக மௌன தவம் இயற்றிய மௌன சாது ஸ்ரீ சத்யானந்த மகராஜ் அவர்கள் பகவானின் உபதேசங்களை பாமர பக்தர்களுக்கும் கொண்டு செல்லும் பொருட்டு 2004ஆம் ஆண்டு பகவானின் திருவுருவ வெண்கல சிலையை வடிவமைத்து ஒரு மண்டலம் பகவானை ஞான ரத ஊர்வலமாக தென்னாடு முழுவதும் கொண்டு சென்றார்கள். மேலும் பகவான் ரமணருக்கு அவர் அவதரித்த புண்ணிய பூமியான திருச்சுழியில் முதன்முறையாக பிரமாண்டமான ரமண மந்திராலயம் என்ற ஆலயம் எழுப்பி பகவானுக்கு சேவையாற்றினார்கள்.
சேது பாலம் அமைக்க ராமபிரானுக்கு அணில் சேவையாற்றியது போல் அந்த அரும் பணியில் சிறிய பங்காற்ற அடியேனுக்கும் சந்தர்ப்பம் வாய்த்தது பகவானின் கிருபையாகும். பகவான் ரமண மகரிஷியின் உபதேசங்கள் தனித்துவமானவை. மதம் என்ற சொல்லுக்கு திமிர், அரகன்ஸ், சமயம், ரிலிஜன் என்ற இரு பொருள்கள் உண்டு. இந்த இரண்டையும் கடந்து சாட்சாத் அருணாச்சல சிவமாக அருணகிரியில் ஞான மணம் வீசி திகழ்பவர் பகவான் ரமணர். கடவுளை தேடும் முன் உன்னை நீ யார் என்று பார், உலகத்தை சீர்திருத்த புறப்படும் முன் உன்னை சீர்திருத்தி கொண்டு உன்னை யார் என்று பார் என்று ஆத்ம சாட்சாத்காரம் ஒன்றே எல்லா தனிமனித சமூக பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு என்ற எளிய ஆன்மீக தத்துவத்தை உபதேசித்த மகான், உனது உண்மையே உலகத்தின் உண்மையும் இறைவனின் உண்மையும் ஆகும் என்ற உயர்ந்த இறை தத்துவத்தை உபதேசித்த அருணாச்சல சிவம் பகவான், தனி மனிதனும் சமூகமும் பிளவுபட்டு அமைதியின்றி தவிக்கும் இன்றைய உலகிற்கு பகவானின் எளிய உபதேசங்களை கொண்டு செல்ல வேண்டுமென்ற நோக்கத்தில் இந்த சமரச சன்மார்க்க கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. பகவான் ரமண மகரிஷியின் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் பங்கு பெற வேண்டுமென்று அன்போடு அழைக்கின்றோம். கருத்தரங்கில் கட்டுரைகள் சமர்ப்பிக்கவும் பங்கு பெறவும் தங்களுடைய இசைவை கீழே குறிப்பிட்டுள்ள ஒருங்கிணைப்பாளர்களிடம் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறோம். நேரில் வந்து பங்கு கொள்ள இயலாத ஆன்மீக அன்பர்கள் ஆன்லைன் மூலமாக பங்கு பெற்று தங்கள் கட்டுரைகளை சமர்ப்பிக்கலாம். இது முதல் அழைப்பாகும். பங்கேற்கும் அன்பர்களின் எண்ணிக்கைக்கு தகுந்த இடம், தேதி மற்றும் விவரங்கள் முடிவு செய்து இனி வரும் காணொளிகளில் அறிவிக்கப்படும். பதிவு செய்த அன்பர்களுக்கு கருத்தரங்கம் தொடர்பான செய்திகள் தனித்தனியாக தொடர்ந்து அனுப்பி வைக்கப்படும். கருத்தரங்கம் ஒருங்கிணைப்பாளர்களுடைய விவரம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. Doctor K. Sampath, doctor T. Sethuramalingam, doctor M. Narayanan, doctor Pechumuthu அவர்கள். குறிப்பு: கருத்தரங்கம் ஏற்பாடு செய்ய குறுகிய காலமே உள்ளதால் அன்பர்கள் நவம்பர் 15ஆம் தேதிக்குள் பதிவு செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். ஓம் தத் சத்.